பத்து நிமிஷமே அதிகம் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. அதுக்குள்ளேயே ஈஸியாக உடனுக்குடனே செய்திடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான ஸ்நாக் இது. கர கர மொறு மொறுன்ட்டு கடையில் அதிக விலை கொடுத்து இனி வாங்கவே மாட்டீங்க, வீட்டில் தான் செய்து சாப்பிடுவீங்க. இதே மெத்தடில் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி செய்து பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஓமம் கடைகளில் கிடைக்கும். அதை நம்ம வந்து குட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை ஃபஸ்ட்டு திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம். அப்போ தான் அந்த ஓமத்தில் இருக்கிற சாரெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு, நம்ம பஜ்ஜி போண்டாக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த கடலை மாவு ரெண்டு கப் அளவுக்கு சேர்க்குறேன். அடுத்ததாக இது கூடவே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு சால்ட், நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்க்குறேன். அடுத்ததாக பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் கலருக்காக. இப்போ இதை வந்து ஒரு முறை கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம omapodi செய்யறதுக்காக பக்கத்தில் கடாயில் எண்ணெய் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த எண்ணெயிலேருந்து ஒரு சின்ன சட்னி கரண்டி அளவுக்கு எண்ணெய், சூடாக இருக்கிற எண்ணெய் இது உள்ளே சேர்த்துட்டு நல்லா கைகளால் கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி, நார்மல் வாட்டர் தாங்க, பச்சை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இதுக்குள்ளே நீங்கள் வேணும்னா புதினா அரைச்சிட்டு அந்த புதினா வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தக்காளி இருக்குது இல்லைங்களா, அந்த தக்காளி அரைச்சிட்டு அந்த தக்காளி வாட்டர் கூட இது உள்ளே சேர்த்துக்கலாம். புதினா அரைச்சி சேர்த்துனிங்கன்னா புதினா omapodi ஆகிடும், தக்காளி அரைச்சி சேர்த்துனிங்கன்னா தக்காளி omapodi ஆகிடும். அவ்வளோதான். இது நல்லா கைகளால் கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஓம வாட்டர், அதை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படியே சேர்த்தோன்னா நம்ம அச்சில் பிழியும் போது இதெல்லாம் அடைச்சிக்கும், நல்லா இருக்காது. அதனால தான் இந்த தண்ணி மட்டும்தான் நமக்கு தேவை. ஜார்லேயும் இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த வடிகட்டிலே எல்லாம் சக்கையும் நின்றுடுச்சிங்களா. இதை வந்து நல்லா கைகளாலே அழுத்தி விட்டோம்னா மிச்சம் மீதி சாரெல்லாம் நல்லா இறங்கிடும். இதுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே கைகளால் கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி, நார்மல் வாட்டர், பச்சை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஹார்டாக இருந்ததுன்னா நம்ம அச்சில் போட்டு பிழியும் போது பிழிய வராது, ரொம்ப டைட்டாக இருக்கும், நமக்கு பிழியறது கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க, அப்போ தான் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து முறுக்கு குழல்லே இந்த மாதிரி மெலிஸ் அச்சு வரும் இல்லைங்களா, அதுதான் சேர்த்து பிழிய போகிறேன். நம்ம இடியாப்ப அச்சு மாதிரி மெலீஸாக இருக்குது பாருங்கள், அந்த அச்சில் தான் போட்டு பிழிஞ்சோன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஹார்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து சாஃப்டாக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அழுத்தும் போது ஈஸியாக வருது. இல்லைனா பிழியறது கஷ்டமாக இருக்கும், ஓம பொடியும் ஹார்டாகிடும்.
எண்ணெய் வந்து மிதமான தீயில காய வச்சுட்டு மிதமான சூட்டில் இருக்கும் போது நம்ம இப்படி சுற்றி கடாயிலே டைரெக்டாக பிழிஞ்சிக்கலாம். பிழியும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிழிங்க. ஏன்னா டைரெக்டாக கடாயில் பிழியறதுனால நம்ம சுற்றி பிழியறது பார்த்து ஜாக்கிரதையாக பிழியணும். அவ்வளோதான் பாருங்கள், ஒரு பேட்ச் முடிச்சாச்சு. இது அப்படியே ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் திருப்பி விடணும். உடனே திருப்பி விடக்கூடாது. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாகிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் சலசலப்பாக அடங்க வந்து டக்குன்னு எடுத்துடணும். ரொம்ப நேரம் விட்டுட்டோன்னா தீஞ்சிரும். ஒரே மாதிரி தீயில மெயின்டைன் பண்ணி எல்லா பேட்சும் ஒரே மாதிரி சுட்டு எடுத்தோன்னா தான் கரெக்டாக கிடைக்கும். அவ்வளோதான் பாருங்கள், எல்லா பேட்சும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கருவேப்பிலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம், ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக. இதில் நீங்கள் வேணும்னா பூண்டு இடித்து அதை கூட பொரிச்சு எடுத்து சேர்த்துக்கலாம், வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். வறுத்த வேர்க்கடலையை சேர்த்து கூட செய்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், எல்லா பேட்சும் பொரிச்சு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பெரிய நல்லா தாராளமாக இருக்கிற பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கைகளாலே நொறுக்கி விட்டோன்னா நொறுங்கிடும். இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு இருக்குது, அதையும் சேர்த்து இந்த மாதிரி நொறுக்கி விட்டுட்டு இது கூட நம்ம கருவேப்பிலை வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் கரக்கர மொறு மொறுன்ட்டு omapodi ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டக்குன்னு செய்திடலாங்க. இதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. ஒரு எட்டு நிமிஷமே அதிகம், பத்து நிமிஷம் கூட ஆகாது. அதுக்குள்ளேயே செய்திடலாம். நம்ம டீ கொதிக்கும் போதே இது செய்து முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.